கனடாவினுடைய பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டினால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய குடியேற்ற கொள்கையானது அந்த மாகாணத்தில் வசிக்கக்கூடிய குடியேற்றவாசிகளுக்கான வேலை வாய்ப்பையும் அவர்களினுடைய நிரந்தர வதிவிட அனுமதியையும் பாதிக்கிறது. இந்த விடயங்களுக்கு இந்த குடியேற்ற கொள்கை முட்டுக்கட்டையாக அமைகிறது என்கின்றதன் அடிப்படையில் கடந்த ஒரு வார காலமாக அந்த மாகாணத்தில் குடியேற்றவாசிகளினால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த போராட்டக்காரர்களால் ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த ஒரு விடயம், கடந்த வியாழக்கிழமை நேற்றைய தினத்திற்குள் இது சார்ந்த அதிகாரிகள் எங்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடாவிட்டால் இந்த போராட்டத்தை ஒரு சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டமாக நாங்கள் முன்னெடுப்போம் என்று கூறியிருந்தார்கள். அது தொடர்பாக ஒரு காணொலியில் நாங்கள் விரிவாக பார்த்திருந்தோம். போராட்டக்காரர்களினால் எதிர்பார்க்கப்பட்டதன்படியே நேற்றைய தினம் வியாழக்கிழமை பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டினுடைய பிரீமியர் டெனிஸ் கிங் அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். பரஸ்பரம் இரண்டு தரப்பும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. மூன்றாவதாக ஒரு தரப்பும் இந்த கலந்துரையாடலில் இணைந்து அவர்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பில் நிகழ்ந்தது என்ன, என்ன விதமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடந்த ஒரு வார காலமாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கனடாவினுடைய மிக முக்கியமான மாகாணங்களில் ஒன்று பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்ட். அந்த மாகாணம் தங்களுடைய குடியேற்ற கொள்கைகள் தொடர்பான ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறது. அந்த புதிய குடியேற்ற கொள்கையானது அங்கிருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளினுடைய வேலை வாய்ப்பு, அவர்களினுடைய நிரந்தர குடியேற்றத்திற்கான அனுமதி போன்றவற்றை பாதிக்கிறது என்பதன் அடிப்படையில் ஒரு வார காலமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த போராட்டக்காரர்களை நேற்றைய தினம் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டினுடைய பிரீமியர் டெனிஸ் கிங் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். இந்த சந்திப்பின் போது போராட்டக்காரர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்கள் உணர்வு பூர்வமானதாகவும் ஆதாரபூர்வமானதாகவும் அவர்களினுடைய நியாயத்தை பிரதிபலிப்பதாகவும் அமைந்திருக்கிறது. நாங்கள் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டினுடைய மக்களாக இருக்க விரும்புகிறோம். நாங்கள் இந்த மாகாணத்தில் வாழ விரும்புகின்றோம். எங்களுடைய வேலை வாய்ப்பு அனுமதி புதுப்பிக்கப்படாததன் அடிப்படையில் நாங்கள் இந்த மாகாணத்தை விட்டு வெளியேற விரும்பவில்லை. எனவே இந்த மாகாணத்தினுடைய அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதாக அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். உலகினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்து CANADA விற்கு சென்றவர்கள் இப்படியாக வேறு வேறு மாகாணங்களில் குடியேறி வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தற்காலிகமான வேலை வாய்ப்பு அனுமதி மீள மீள புதுப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். இப்படியாக மீள புதுப்பிக்கக்கூடிய வகையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்புக்கான அனுமதி அவை மீள புதுப்பிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் மட்டுப்படுகின்ற பொழுது இந்த எங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கான அனுமதி முடிகின்ற தருவாயிலிருந்து அந்த மாகாணத்தினுடைய கொள்கை அதுவாக இருந்தால் அந்த மாகாணத்தை விட்டு வெளியேறுவதற்கு நாங்கள் நிர்பந்திக்கப்படுவோம். ஒட்டுமொத்த CANADA வும் இப்படியாக ஒரு குடியேற்ற கொள்கையை எடுத்து வேலை வாய்ப்புகளுக்கான அனுமதியை மீள புதுப்பிக்காத வகையில் ஒரு இறுக்கமான நடைமுறையை பின்பற்றுமாக இருந்தால், உத்தியோகபூர்வமாக அந்த முடிவை எடுக்குமாக இருந்தால் நாங்கள் CANADA வை விட்டே வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். எனவே இப்படியான ஒரு நிலை இப்பொழுது பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் தோன்றி இருக்கிறது. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இந்த போராட்டக்காரர்களோடு மூன்றாவதாக ஒரு தரப்பு போராட்டக்காரர்கள் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டினுடைய அதிகாரிகள் அல்லது ஆட்சியாளர்களுக்கு இடையில் மூன்றாவதாக ஒரு தரப்பும் இணைந்து கொள்கிறது. இந்த தரப்பு யார் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியவர்கள். ஒரு கடையினுடைய உரிமையாளர்களாக இருப்பார்கள் அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களாக இருப்பார்கள், வேறு வேறு துறை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றுள் சிலர் இந்த போராட்டக்காரர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து CANADA வினுடைய ஆட்சியாளர்கள், பிரதான ஆட்சியாளர்கள் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தோடு ஒத்துப்போகிறது. பிரின்ஸ் எட்வர்ட் அயர்லாந்தினுடைய குடியேற்ற கொள்கை அங்கிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இந்த மாகாணத்தை விட்டு அல்லது நாட்டை விட்டு நாங்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமோ என்கின்ற அச்சத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படியான வேலை வாய்ப்பு வழங்குகின்றவர்கள் சொல்லி இருக்கின்ற கருத்து, இந்த குடியேற்றவாசிகள் இந்த மாகாணத்தை விட்டு வெளியே சென்றால் எப்படி இருந்தாலும் எங்களுடைய வேலைக்கு எங்களுடைய பணிகளுக்கு நாங்கள் வேறு தொழிலாளர்களை நியமித்துத்தான் அல்லது பணிக்கு அமர்த்தித்தான் ஆக வேண்டும். இது எங்களுடைய தொழில்களில் நேரடியாக பாதிப்புகளை செலுத்துகிறது. எனவே உங்களுடைய இந்த தீர்மானங்கள் தொடர்பில் நீங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குடியேற்றவாசிகளை மட்டுப்படுத்துவது தொடர்பாக மாகாணங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடன் நான் மே மாதம் பேச விரும்புகிறேன் என கூறி அண்மையில் மாகாண ஆட்சியாளர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்ட CANADA வினுடைய குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லர் இந்த கலந்துரையாடலுக்கு பிறகு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், எப்படி இருந்தாலும் அவர்கள் கனடாவிற்குள் வந்து விட்டார்கள். அவர்களினால் ஏற்படக்கூடிய நல்ல தீய தாக்கங்களை நாடு எதிர்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. எனவே மாகாண ஆட்சியாளர்களினுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு நிரந்தர குடியேற்ற உரிமையை வழங்குவது என்கின்ற தீர்மானம் ஒரு புத்திசாலித்தனமான தீர்மானம் என மார்க் மில்லர் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்து சரியாக ஒரு வாரத்தில் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் குடியேற்றவாசிகளுக்கு தொழில்களை வழங்கக்கூடியவர்களால் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்து இரண்டும் ஒத்து போகிறது. எந்த அடிப்படையில் குடியேற்றவாசிகள் வெளியேற்றப்படுவதற்கான நிர்பந்தங்கள் ஏற்படுகின்றன என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்த தீர்மானம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பேசி இருக்கின்றோம். பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாந்து தன்னுடைய மாகாணத்தில் இருக்கக்கூடிய குடியேற்ற கொள்கைகளை மறுசீரமைத்து ஒரு அறிவித்தல் வெளியிடுகிறது. 2024ஆம் ஆண்டிற்குள் தன்னுடைய குடியேற்றவாசிகளை 25% குறைப்பது என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கிறது. எஞ்சியிருக்கக்கூடிய 75% குடியேற்றவாசிகளுக்கும் சுகாதாரம், பாதுகாப்பு போன்ற மிக முக்கியமான பணிகளில் எந்தெந்த தொழிலாளர் பற்றாக்குறை நிலவக்கூடிய துறைகளில் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவது என்கின்ற தீர்மானத்தை எடுக்கிறது. இவர்களால் ஸ்பெசிஃபை பண்ணக்கூடிய இந்த துறைகளுக்கு அப்பால் வேலை செய்கின்றவர்களுக்கு இது ஒரு பாதிப்பாக அமைகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சரி, பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாந்தினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானம், இந்த தீர்மானத்தின் விளைவாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த போராட்டம், போராட்டத்தின் போது நடைபெற்றிருக்கக்கூடிய கலந்துரையாடல், டெனிஸ் கிங்கிடம் போராட்டக்காரர்களும் தொழில் வழங்குபவர்களும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், இவை எல்லாவற்றையும் அவதானித்து இந்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் காது கொடுத்து கேட்ட பின்னர் டெனிஸ் கிங்கால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அல்லது கூறப்பட்டிருக்கக்கூடிய தரவுகள், தகவல்கள், கருத்துக்கள் ஒரு உவப்பானதாக இல்லை. இது போராட்டக்காரர்களுக்கு சாத்தியமானதாக இல்லை. அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் என்னவென்றால், போராட்டக்காரர்களின் நிலை குறித்து நான் மிகவும் அனுதாபப்படுகிறேன். ஆனாலும் இந்த தீர்மானங்கள் மாகாணத்தினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, இவை முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் ஒரு சஸ்டைனபிள் பாப்புலேஷன் குரோத்தை எதிர்பார்த்துத்தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அவதானித்ததன்படி எந்தெந்த துறைகளில் வேலை வாய்ப்புக்கான அல்லது தொழிலாளர்களுக்கான பற்றாக்குறை நிலவுகிறதோ அவர்களில் நாங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் நடைமுறை எப்படி இருக்கிறது என்றால், நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய துறைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனையவர்களினுடைய நிரந்தர குடியேற்ற அனுமதிக்கான விண்ணப்பங்களும் அவர்களுக்கான அனுமதியும் பெருகி வருவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த தீர்மானத்தை மாகாண அரசு மேற்கொண்டிருக்கிறது என்பதை அவர்களுடைய காதுகளுக்கு தெரிவித்திருக்கிறார்.
ஒரு வார காலமாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களினுடைய கோரிக்கைகளின் விளைவாக ஆட்சியாளர் அவர்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் போராட்டக்காரர்களுக்கு ஒரு வீதமேனும் திருப்தி அளிக்கக்கூடிய பதிலை டெனிஸ் கிங் தெரிவிக்கவில்லை என்பதுதான் இப்பொழுது போராட்டக்காரர்களினுடைய அதிருப்தியாக இருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை வரையிலும் காலக்கெடு கொடுத்திருந்த போராட்டக்காரர்கள் இன்று வெள்ளிக்கிழமை இப்படியான ஒரு பதிலை எதிர்கொண்ட பின்னர் ஏற்கனவே அவர்கள் சொன்னது போல ஒரு உண்ணாவிரத போராட்டமாக இதை மாற்றப் போகிறார்களா என்பது அடுத்தடுத்து வெளிவரக்கூடிய செய்திகளின் மூலம்தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், கனடாவிற்கும் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டிற்கும் இரண்டு விதமான தலையீடுகள் காணப்படுகின்றன. ஒன்று, இந்த போராட்டம் அவர்கள் போராட்டக்காரர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடி. இன்னொன்று, இந்த பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் கனடாவினுடைய ஏனைய மாகாணங்களுக்கு பரவாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். கனடாவினுடைய எல்லா மாகாணங்களிலும் குடியேற்றவாசிகள் வியாபித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த போராட்டம் மாகாணம் தாண்டி பரவுமாக இருந்தால் ஏற்கனவே CANADA இருக்கக்கூடிய நெருக்கடி நிலை இன்னும் அவர்களுக்கு அதிகமாகும். செய்வதறியாத ஒரு நிலையை CANADA எட்டும். இந்த போராட்டம் தொடர்பான அரசாங்கத்தினுடைய இந்த நிலைப்பாடு தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக நாங்கள் விரிவாக பேசுவோம். இந்த போராட்டத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்கள் உங்களுக்கு உடனடியாக கொண்டு சேர்ப்பதற்கு Sukinthan Report தயாராக இருக்கிறது. ஏற்கனவே இந்த போராட்டம் தொடர்பாக வெளியிடப்பட்ட காணொலி டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்படுகிறது. பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.